அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் வந்து kanguva. கிட்டத்தட்ட 2 வருஷமாக எதிர்பார்க்கப்பட்ட படம் தான் kanguva. அது எல்லாத்துக்கும் தெரியும். ட்ரெய்லர்லாம் பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. dsp சார் வந்து ட்ரெய்லர் மிரட்டி விட்டுருப்பார் மியூசிக்கில். ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம் தான். மக்கள் எப்போ வரும் எப்போ வரும்னு படமும் டேட்டு தள்ளி தள்ளி போய் தீபாவளிக்கு வர வேண்டிய படம் கொஞ்சம் தள்ளி போய் இப்போ வந்திருக்கு. இப்போயுமே வருமா வராதா அப்படின்னு சில கன்ஃபியூஷன்லாம் இருந்தது. படம் வந்துருச்சு. மக்கள் வந்து பூர்த்தி பண்ணியிருக்கா அப்படின்னா அது நீங்களே பார்த்துட்ருப்பீங்க விமர்சனம் எப்படி வருதுன்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. படம் வந்து அவங்க நல்ல எஃபர்ட் கொடுத்து தான் எடுத்திருக்காங்க. சூர்யா சாரும் சரி, டைரக்டர் சிவா சாரும் சரி, அதில் நடிச்சிருக்க நடிகர்கள்லாம் நல்ல எஃபர்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னன்னு தெரியல, கதைக்களம் வந்து எதுவும் குழப்பிருக்கிற மாதிரி தெரியுது. கதைகள் வந்து ஆரம்பத்தில் காமனாக 20 நிமிஷம் அந்த பாட்டு வரும், ஒரு காமெடி யோகி பாபு காமெடி வரும், KS Ravikumar sir வந்து போன மாதிரி ஏதோ கெஸ்ட்டாக வந்து போகிற மாதிரி அவர் என்ன சொல்கிறார் திடீர்னு சூர்யாவுக்கு கமெண்ட் கொடுக்குறாரு, அதை நிறைவேற்றுறாங்க, அந்த மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் இல்லாமல் டைரெக்டாக அவங்க கதைக்குள்ளே போயிருக்கலாம். ரோமானியர் படையெடுப்பு வருது, அந்த தீவை வந்து அரெஸ்ட் இது பண்ணுறாங்க, லாக் பண்ணுறாங்க. அதை இவர் வந்து kanguva வந்து அப்படி கொண்டு வந்திருக்கலாம். அப்படி கொண்டு வந்தால் கூட படம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு ரெண்டு மாறி மாறி காட்டுறதுனால கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி தெரியுது. பாட்டெல்லாம் 2 பாட்டு நல்லா அருமையாக இருக்குது. அந்த தீப்பந்தத்தை வச்சு பாட்டெல்லாம் மிரட்டி விட்டுருக்காங்க, நல்லா இருக்குது. அந்த சோக பாட்டு மாதிரி ஒன்று வருது, அதுவும் நல்லா இருக்குது. 3 dsp sir வந்து பாட்டு நல்லா சூப்பராக பண்ணிட்டார். பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்லா பண்ணியிருக்கிறாரு. சில நேரத்தில் வந்து இளையராஜா ஐயா வந்து ஞாபகப்படுத்துகிறாரு, அவரோட சிஷியர் தானே. அதனால் வந்து படம் போரடிக்காமல் கொண்டு போகிறதுக்கு அவர் ஒரு காரணம் தான். நல்லா தான் இருக்குது, உண்மையில் நல்லா இருக்குது. படம் பார்க்கும்போது விஷுவலாக பார்க்கும்போது அதோடு அந்த பிஜிஎம் வரும்போது நல்லா இருக்குது. என் பார்வைக்கு என்ன kanguva ஏன் கொஞ்சம் மைனஸாக சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு இது மாறி மாறி காட்டுறதுனால கூட இருக்கலாம். ஃபைனலாக kanguva 2 வருதுன்னு காட்டுறாங்க. எல்லாமே இந்தியன் 2, kanguva 2 இதெல்லாம் வந்து மக்களால் கொஞ்சம் என்ன இப்படி எடுத்துட்டாங்களேன்னு வருத்தப்பட்டு பார்த்த படம் தான் அது ரெண்டு. இந்தியன் 2 ஆனாலும் சரி, kanguva பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சின்ன குழந்தைகளுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் அந்த விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. மற்றபடி படத்தில் வந்து சொல்கிறேன்னு குறை சொல்லணும்னா கதாநாயகிலாம் யாருன்னே இவ்வளோ தெரில. கதாநாயகி மாதிரி அந்த தோற்றம் இல்லை. அதில் தனியாக ஒரு ஃபோக்கஸ்லாம் இல்லை. இது ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, வைக்கிறாங்க, அதுக்கு ஒரு பாட்டை கொடுத்துறாங்க. மற்றபடி கலர்ஃபுல்லாக பார்க்க நல்லா கேமராலாம் நல்லா இருக்குது.
ஃபேமிலியோடு பார்க்கலாம் படத்தை, கண்டிப்பாக பாருங்கள். சில விஷயங்கள் வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அதனால் கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் விமர்சனம் kanguvaவுக்கு வருது. யாருமே வந்து படம் நல்லா எடுக்கக்கூடாதுன்னு படம் எடுக்க மாட்டாங்க, நல்லா வரணும், மக்கள் ரசிக்கணும்னு சொல்லிட்டு தான் எடுப்பாங்க. ஏதோ kanguvaல மிஸ் ஆகுது. அதுக்கு என்ன காரணம்? பட்ஜெட் காரணமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு அப்போ நடக்கும்போது இத்தனை 2 வருஷம் எடுத்திருக்காங்க, பார்ட் 2 எடுத்து முடிச்சிட்டாங்களா, இல்லை இனிமேல் தான் பார்ட் 2 எடுக்க போகிறாங்களான்னு தெரியல. கார்த்தி சார் வரும்போது படம் கடைசியாக தான் வாராரு. அவர் வரும்போது கொஞ்சம் நிமிர்ந்து நிற்கிற மாதிரி இருக்குது. அவர் நடிப்பு சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே சிறுத்தை ரெண்டு சிவா சாரும் கார்த்தி சாரும் சிறுத்தையில் காம்போ நல்லா இருந்துச்சு. அந்த காம்போ வரும், சூர்யா சார் கூட வரும்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்தது. எதிர்பார்த்து பூர்த்தி பண்ணியிருக்காங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். kanguva ரொம்ப நாங்களாம் ட்ரெய்லர் பார்த்து ரொம்ப எதிர்பார்த்த படம் நல்லா வரும் அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா தான் இருக்குது. சில இந்த பனிமூட்டம்லாம் ஃபைட்லாம் அதெல்லாம் நல்லா இருக்குது. அந்த பையனை கருங்காட்டு கூட்டு போய் அங்கே வச்சு சூர்யா சார் பண்ணுறது அதெல்லாம் நல்லா இருக்குது. சில விஷுவல்லாம் நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் அந்த படம் வந்து கொஞ்சம் மக்கள் ரசிக்க விரும்பலை, இல்லை ரசிக்க முடியலையான்னு தெரியலன்னா அதுக்கு காரணம் அந்த 2024 நடக்கிற மாதிரி ஒன்று. அப்போ அந்த ஏற்கனவே ஒரு விமர்சனத்தை சொல்லியிருப்பாங்க, 2000 ரூபா நோட்டு KS Ravikumar sir வச்சுருப்பார். அதெல்லாம் அவங்க தெரிஞ்சே விட்டாங்க நினைக்க. அது எப்படி 2024 காட்டிட்டு அதை காட்ட முடியாது. சில இதெல்லாம் மைனஸ்லாம் இருக்குது படத்தில். ஆனால் ஃபேமிலியோடு பார்க்கலாம், கண்டிப்பாக போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.